பணிந்தேனே பணிந்தேன் அம்மா.
அம்மா
அம்மா தாத்தா, உங்களுடைய பேர பிள்ளைகள் வீரபாலன் சிவபாலன் மனதார வாழ்த்து வேண்டும் தாத்தா.
வீரபாலா சிவபாலா என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
அம்மா நீங்களே வாழ்த்துங்க.
மகனே வீரபாலா சிவபாலா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்க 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 மகனே, வாழ்க. எழுதுங்களப்பா. இவன் யாருடா?
டேய்
ஏந்திரா.
என்னடா?
டேய் ஏன்டா போயிது வந்துச்சா? ஆமா, அம்மா வாங்கியாச்சு. சம்பளம் கொடுப்பார் வாதியர் வாங்கி.
தாத்தா எனக்கு தூக்கம் வந்துச்சு கொஞ்ச நேரத்துல.
என்னுடைய என் தாத்தா வணங்கினா உனக்கு தூக்கம் வருதா? அவர் எப்பேற்பட்ட வீரம் படைச்சவர். ஏந்திரா.
தொலா போடா தொலா போட சொல்லிக்கிறோம்.
தாத்தா
பை வாங்கிட்டாயா?
எங்க பேச்சுக்கிறான்
பாத்து பாத்து எழுந்திரு தாத்தா.
எங்க தாத்தாடா?
தாத்தா பாத்து எழுந்திரு தாத்தா. துட்டு இல்ல நேரத்துல மண்டை கிட்ட போட்டு மாலை வாங்கறது கூட துட்டு இல்லடா பாய்கோ.
டேய், யாருடா அவன்?
ஏய், அது எனக்கு பெரியப்பாடா பாய், உங்க தாத்தா நான் பெரியப்பா.
ஏய், சரி.
தாத்தா, தாங்கள் எதற்காக எங்களை அழைத்து சொல்ல வேண்டும் தாத்தா?
வளர்ந்த ஆளாகி விட்டீர்கள்.
உண்மைதான்.
இப்படியே இருந்தால் பெருமை இருக்குமாப்பா?
தாத்தா,
நீங்கள் இரு குருகுல வாசம் செல்ல வேண்டாம்.
குருகுல வாசம்
நம்முடைய குருவாக விளங்கக்கூடிய சுக்கராச்சாரியத்திலே சகல கலையை கற்று வர வேண்டும் அப்பா. கல்வி கற்க வேண்டும்.
அப்படியா தாத்தா?
உங்கள் இருவரையும் அவரிடம் அழைத்து செல்கிறேன். வாருங்கள் வாருங்கள்.
அம்மா
சிவபாலா, அறிவு உனக்கு.
நீ போய் பெட்டிக்க கொஞ்ச நேரம் இல்ல, தாத்தா வாட்டா தாத்தா.
தாத்தாடா
தாத்தா உட்காரு தாத்தா. ஐயோ தாத்தா உட்காரு. வயசா
வயசான உட்காருப்பா.
நீங்க நிக்கலாமா? நீங்கள் நின்றால் எங்கள் பாதம் வலிக்கிறது தாத்தா.
டேய், ஒரு சோறால தாத்தா.
ஏய் தாத்தா, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டுமா? கூல் ட்ரிங்க்ஸா?
வாங்கடா.
கூல் ட்ரிங்க்ஸா?
வாங்கடா, தாத்தா வாங்கடா.
ஐயோ, கதவை தந்துக்கிறானே தெரியல. கூட்டுக்கிறாங்களே.
டேய் பூவரசா, யாருக்குன்னா கிடைக்குமாடா?
யோ, அந்த மரியாதை கிடைக்குமா?
இந்த குடும்பம் யாருக்குன்னா கிடைக்குமா?
ஏய், அவங்க காலை பிடிக்கிறான். அவன் கையை புடிச்சிட்டு
இல்ல, வாய் தந்ததா சொல்லிடு.
ஏய், கைய புடிடா.
இல்ல, எதுக்கு அந்த ஒரு வார்த்தை உள்ள போட்டு முழுங்குற?
ஏய், கையை புடி, நீ கையை புடி. அவன் காலை பிடிக்கிறான், நீ கையை புடி.
வார்த்தை தெளிவு.
தாரி மச்சான்.
மகனே சிவபாலா,
இல்ல இல்ல.
வேற பிள்ளை.
தாத்தா, பாதம் வலிக்குதா தாத்தா?
குழந்தாய்.
நாமே வரேன் தாத்தா.
ஏம்மா என்ன சமாச்சாரம்?
நாமே வரேன்.
என்ன காலை பிடிக்கிறீங்க?
காலை பிடிக்குமா தெரியல. 6 அடி பல்ல வட்ட போறான்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். அம்மாவை எதுக்காக வெட்ட போனீங்க?
அதான் எங்களுக்கு சந்தேகம்.
எங்க அம்மால ஏன் வெட்ட போறேன்னு கேக்குறேன்.
ஏ அதான சந்தேகம் பெற்றெடுத்த தாயை ஏன் வெட்ட போறீங்க?
தம்பி. சொல்றா தாத்தா கிட்ட.
தாத்தா, நீங்கள் எங்களை எங்கே அழைத்து சென்றீர்கள்?
விளக்கமா சொல்றா, வயசான நேரத்துல
யாரிடத்தில் சேர்த்தீர்கள்?
நம்முடைய குருமகனாக விளங்கக்கூடிய அரக்கர் குலகத்திற்கு குலகுருவாக இருக்கக்கூடியவர் சுக்கராச்சாரியார்.
உலகம் நாட்டுக்கு
கொண்டு சேர்த்தீங்களா?
தேவர்களுக்கெல்லாம் குலகுருவி அவர் இருக்கிறார்.
ஆமா.
பிரகஸ்பதி. நான் நமக்கு குலகுருவாக விளங்கக்கூடியவர் சுக்கராச்சாரியார்.
ஏத்துமே சேர்த்தீங்களா?
வேறவா தாத்தா சேர்த்தியா சேர்க்கலையா அதை மட்டும் சொல்லு.
நம்முடைய இனத்தவர். இருடா, ஏன்டா அவசரப்படுற?
தேவர் எனக்கு தேவையில்ல, இதை மட்டும் சொல்லு.
உங்களுக்கு அவ்வளோ ஆவலா இருக்கு தாத்தா.
ஏன்டா அவசரப்படுற?
வயசா நேரத்துல இப்படி பேசி கிடப்போம்.
அவசரப்படாதடா.
வாடா போடான்ற மாதிரி இப்பயே வாடா போடா.
டேய், எங்க தாத்தாடா, எங்க தாத்தாடா, அது ராஜா.
டேய், எங்க தாத்தாடா அவரு? எங்க தாத்தாடா?
ஏய் கித்திரி கித்திரி போறாங்க.
டேய், எலும்புகளை ஓட்டு போறீங்களா?
பூவாசா எங்க பெரியப்படா,
டேய் ஏய் டேய்
ஏய்,
எங்க பெரியப்படா.
டேய், எங்க பெரியவன்டா, எங்க பெரியவன்டா, டேய் எங்க பெரியவன்டா, டேய் பெரியவன்டா, டேய் பெரியவன்டா,
ஐயோ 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 ஐயோ, சேர் வச்சு போச்சுடா பாவி.
டேய் பெரியவன்டா, பெரியவன்டா, பெரியவன்டா.
சேர் வச்சு போச்சுடா.
எனக்கு
டேய் டேய், நீங்க ரெண்டு பேரும் ஒல்லியாகிறீங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க அந்த சேர்ல.
ஏய் உன்னை தாத்தான்னா எங்க பெரியப்பன்ல அவன். எனக்கு ஒரு பாத்தி இருக்காத மச்சான். என்னன்னா
பாச்சிருக்காது.
அண்ணா பெரியப்பனா என்ன ஆகுது உங்களுக்கு?
டேய் ஏண்டா அப்பனா நீ யார் எனக்கு?
உனக்கா மாமா?
டேய் ஏண்டா
இதான் அவரா?
சின்ன தாத்தா முதல்ல போல எப்படா, சின்ன தாத்தா முதல்ல போல கடிங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் ஏய் தம்பி புள்ள.
மேல போடுறா தம்பி. யாரு?
என்ன ஆமா, அப்ப சின்ன தாத்தா புள்ள வரும், மாமா வர்றாது.
தம்பி புள்ள. அப்ப நீ யாரு? என் சின்ன தாத்தா புள்ள நீ.
அது அப்படியே இருக்கட்டும், அப்புறம் அது
அது நீ
அப்புறம் கேட்டுக்கிறேன். தாத்தா
தம்பி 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 கேக்குறான், தம்பி கேக்குறான்.
வீரபாலா, சிவபாலா, உங்கள் இருவரையும் சகல கலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக குலகுரு சுக்கராச்சாரிய இடத்திலே கொண்டு போய் உங்கள் இருவரையும் சேர்த்து விட்டு வந்தோம்.
தாத்தா சேர்த்தீர்களா?
அதுல என்னப்பா தப்பு இருக்கு?
குலாகுரி அனைத்து பயிற்சிகளும் கற்றுக் கொடுத்தார்.
எப்பரா
அப்படியா கற்றுக்கொண்டீர்களா?
அனைத்து கலைகளும் கற்றுக்கொண்டோம். இருந்த பொழுதிலும் இறுதியில் இருந்தது வாழ்போர்.
ஏய் ஓ
அப்படி வாழ்போர் அண்ணன் சிறப்பான முறையில் செய்து முடித்தார்.
தாத்தா அப்பா
அதேபோல் நானும் வாழ்போர் செய்யக்கூடிய நேரத்தில் தாத்தா என் கருத்திற்குரிய வாழாகப்பட்டது தவறி குருபகவான் சிரத்திலே பட்டுவிட்டது.
புள்ளதான் பேர் என்ன?
சரி.
பட்டுவிட்டது. ஆகினால் கோபமடைந்த குருபகவான் தந்தை பேர் தெரியாத தருதல்களே முண்டச்சி பெத்த மகனே என்று உரைத்து விட்டார். தாத்தா
தாத்தா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கியதடா.
இத்தனால் முதலாக என்னுடைய தாயினுடைய அரவணைப்பிலும் உங்களுடைய அரவணைப்பிலும் வந்துவிட்டேன். இருந்தாலும் தாத்தா, என் அப்பா யார் தாத்தா? நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே குருபகவானத்தில் சென்று மார்த்தட்டி சொல்லுவேன், இவர் தான் எங்க அப்பா.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி பற்றி, ஆத்திரையா அறிவுக்கு சத்துருன்னு பெரிய சொல்லுவாங்க.
மூத்திரு உடம்புக்கு சத்துரு.
சித்தப்பா
இடமடா இல்ல போய் வேண்ட.
சரி சரி சரி.
ஒரு குடும்பத்துல கோவப்பட்டா அந்த குடும்பம் வெற்றிக்கு வராது.
சித்தப்பா
அமைதி காக்கணும். ஒருத்தர் கோபமா இருந்தா ஒருத்தர் பணிவா இருந்து அவருக்கு அடக்கமா பதில் சொல்லணும். ஏண்டா பெரியவன் நான் இருக்கிறேன் பாட்டேன், என்கிட்ட வந்து அப்பா தாத்தா எங்க அப்பா யார் அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன கேட்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அம்மா இருக்கிற நிலைமையில அவளை போய் அடிச்சு அவளை வெட்ட போறீங்க. மகனே,
நான் அங்க பேசு தாத்தா.
ராஜா
தாத்தா
ஐயா
தம்பிக்கிட்ட சொல்லு.
தாத்தா வாங்க தாத்தா.
சாமி ஜூஸ் கட்டாரு மாசா வாங்கி வந்துக்கிறேன். மாசா மாசா வா, அப்புறம் சாறு போட்டு சொருவில் வா, சாறு போட்டு மாசா வாங்கி வந்துக்கிறேன்.
சாடாது சாறு போட்டு சொல்லுவாங்க, சாறு போட்டு.
உள்ள சாறு போட்டு தான் சொரு முடியும்.
தாத்தா அதான நாங்கத்தான் தவறு பண்ணிட்டு இருக்கிறோம் தாத்தா.
என்ன கேட்டிருந்தா நான் சொல்லிருக்க மாட்டேன். இப்ப என்ன அம்மா என்ன கேட்ட?
எனக்கு அவங்க யாரு?
உனக்கு அம்மா,
அம்மா. அவங்களுக்கு நீங்க யாரு?
அவளுக்கு நான் அப்பா.
அப்பா.
ம்,
என்னை தாயை பெற்ற தந்தை நீங்க இங்க இருக்கிறீங்க.
நான் தான்.
என்ன பார்த்தா எங்க அப்பா எங்க தாத்தா?
அது தெரிஞ்ச நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது.
ஏ எப்பெல்லாம் நடிக்கிறான் பாரு தேவ.
இல்ல உங்க சித்தப்பனுக்கு தெரியல, அவனை கூப்பிட்டு போலங்க.
டேய் இங்க வா. எங்க தாத்தாக்கு தெரியல, உனக்கு தெரியல.
யாருன்னா சித்தப்பன் இல்ல?
எனக்கா?
சித்தப்பா இல்ல, நீ வா
அட எனக்கு தெரியுமா அவங்க அப்பா யாருன்னு?
வா.
வா வா வா, ஏந்து வா. நீ ஒரு ஜாக்கெட்டு,
தாத்தா அவங்கள அச்சு காட்டுங்க
தம்பி
நீ ஒரு ஜாக்கெட்டு.
சொல்லி நேரம் சொல்லிட்டு
தம்பி, எப்ப வரும் பெரியப்பா?
ஆமா
பெரியப்பா புள்ள, பெரியப்பா புள்ளையா சித்தப்பா?
சித்தப்பா புள்ள,
சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா
ஆனா ஆக மொத்தம் உங்களுக்கு சித்தப்பா, அவருக்கு எல்லா விஷயம் தெரியும்.
சித்தப்பா முறை. அப்ப ஒரு வேளை பெரியப்பா விட்டுட்டு சித்தப்பா நம்ம அம்மால வச்சிருந்துருப்பானோ?
அப்படியா தான் இருக்கு நினைக்கிறேன்.
கேளு, அதை கேளு,
ஒருவேளை எங்க அம்மா நீ வச்சிருந்தியா?
இல்லம்மா, அதுக்கு இல்ல.
கேளுடா. இருடா, கேவா
அப்ப யாருன்னு சொல்லு.
எனக்கு தெரியுங்க. என்ன அம்மா, நான் ஐயாதம்மா, அம்மா ஐயாதம்மா, நீ ஐயாதம்மா.
யாரு?
ஐயா நீ கவலைப்பட, நீ கவலைப்பட, நான் சொல்லி எனக்கு தெரியும்.
டேய்
நீ கம்முன்னு நீ போ, எல்லாம் உடம்பு தாங்காது, உன் உடம்புலாம் நாளைக்கே டெத் ஆயிடுவ நீ. கம்முன்னு போ, சீக்கிரம் சாவுற நிலைமையில தான் இருக்கிறான் அவன்.
டேய் யாருடா அவன்?
கம்முன்னு
ஆடா பாவி.
வாடா பாவி, நல்லா இருந்தாடி.
எவன் தூக்கி போறது அதுக்கு அவன் ஆச்சை நான் தான் ஆடணும். அதுக்கு நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கணும் இப்போ. அதுக்கு தான் சொல்றேன்.
ஆமா, அதனாலதான் உன்னை கேக்குறேன்.
என்ன உங்க அப்பா தானே?
எங்க அப்பா யாரு?
யாரு உங்க அப்பா தானே?
ஆமா எங்க அப்பா தான்.
சித்தப்பா தரடா.
உனக்கு அப்பா தானே?
ஆமா சித்தப்பா.
உனக்கு மரும் புள்ள, மரும் புள்ள. உங்க அப்பா எனக்கு தெரியாது. சாமி தூக்கின்னு உக்காந்துருப்பேன்டா.
தாத்தா வாங்க தாத்தா.
டேய் எப்படியா பையனாலும் வருது அந்த கை போட்டாலும்.
எங்க அப்பா யாருன்னு தெரியாது.
ஏன்?
சிவபாலா,
அப்பா தாத்தா, எங்க அப்பா யாருன்னு தெரியாது.
டேய்
இப்படி வா.
வீரபாலா,
இல்ல அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
சிறுவயதுல எங்க அம்மா வளர்த்து நீங்க தான்.
ம்
எங்க பாட்டி செத்துட்டாங்க.
ஆமா
செத்துட்டாங்க தானே?
செத்துட்டான்.
சேர்த்துட்டாங்க. ஒருவேளை நீயே பொண்ணை வளர்த்து எங்க அம்மா வேற நல்லா மப்பு மங்காரமாகறா. ஒருவேளை எங்க அம்மால நீ வச்சிருந்தியா?
போயிட்டா பாரு உள்ள.
ஐயோ,
நீ என்ன தாத்தா பேரும் பேசுங்க.
நான் பெற்றெடுத்த பிள்ளைங்களாடா நீங்க.
பாட்டி இருந்து விட்டார்கள்.
சொல்லு எங்க அப்பா யாரு?
காமம் தலைக்கேறி ஈழெடுத்த மகள் என்று பாராம எங்க அம்மால ஒருவேளை நீ வச்சிருந்தியா? உனக்கு தான் நாங்க பிறந்தோமா?
உனக்கு அழிஞ்சு போறது காலம் வந்துச்சுப்பா. உனக்கு பேசுகிற டேய் என்ன
ஏண்டா டேய், வேற வார்த்தை உனக்கு.
சிவபாலா,
ஒரு
இவன்
உன்னுடைய
தாத்தா கிட்ட எப்படி பேசணும் தெரியுமாடா?
ஒன்னும் சொல்ல முடியுமா முடியாதா?
டேய் உங்க அம்மால நான் வச்சிருந்தேன் அதானே.
ஆமா,
டேய் பாதுகாப்பா, உன் தாய் எவ்வளவு பாதுகாப்பு.
பாதுகாப்பா வச்சிருந்தியா பஞ்சர்ல வச்சிருந்தியா எவனுக்கு தெரியுது? அப்ப எங்க அப்பா யாரு சொல்லு?
வீரபாலா, சிவபாலா, இதற்கு என்னாலும் பதில் சொல்ல முடியாதப்பா.
அப்ப சாவு.
இவனை விட மாட்டேன் அண்ணா. இவனை ஒரு
ஒரு வயசான நேரத்துல தாத்தா கிட்ட எப்படி பேசணும் தெரியுமாடா உனக்கு?
இருவரையும் பெற்றெடுத்து உன்னுடைய தாயாலையும் சொல்ல முடியாதுடா பாவிங்கோ.
போடா உள்ள.
நீயே கேளு,
எங்க தாத்தா என் மேல ரொம்ப பாசம்டா.
நீயே கேளு.
உன் அம்மாளுக்கு நீ எப்படி பாசமோ அது போல எங்க தாத்தா எனக்கு பாசம் இல்ல.
சின்ன சாமான் போட்டான்
தாத்தா நீ உட்கார் தாத்தா, உட்கார் தாத்தா, உட்கார் தாத்தா, உட்கார் தாத்தா.
உட்காருப்பா.
என்ன
ஐயோ தாத்தா கால்லாம் வலிக்குமே
சோபா செட் எத்தனை?
காலை பிடிக்கிறீங்க, அப்புறம் கைத்தை பிடிக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிஞ்சிச்சு, செகண்ட் ஷிஃப்ட் இறங்கிறாரு இவரு.
தாத்தா. அவன் சின்ன பையன் தெரியாத கேக்குறான் தாத்தா.
அதானே
நான் கேக்குறேன் சொல்றியா? தாத்தா இல்ல மீச மட்டும் நரிக்காதுக்குறா தாத்தா.
அவன் மீச பாரு, மொத்தம் மாஸ்கே வேணாம் கொரோனா டைம்ல மீச மாஸ்கே வச்சு.
டேய் நீ மனுஷனா இருந்தா பரவாயில்லையாடா, காட்டுல இருக்கிற மிருகம் மாதிரி இல்லையாடா பாவி. அவன் கையை பிடிச்சி பாருங்களேன்,
டேய் டப்பால் தண்ணி மொண்டு வைங்கடா, பேஜ் ஆகுது ஐயாவுக்கு,
என் கையை ஒட்டி கூட போடுது பாவி.
வயிறு கலங்க போகுது.
தாத்தா ஒரு சிறிய சந்தேகம்.
நான் என்ன பாவம் செய்தனோ தெரியலடா.
திருமணம் என்றால் என்ன?
டேய் திருமணம் என்பது எங்கோ ஒரு ஆண்மகன் பிறக்கிறார், எங்கோ ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது.
ம் ம்
அது வளர்ந்து பெரியவர்களாக பார்த்து நிச்சயிக்கப்பட்டு அவங்க இருவருக்கும் திருமணம் நடப்பதுதான் திருமணம்.
அம்மா நல்லா கேட்டுங்க எல்லாரும். பெரியவங்களா எல்லாம் நல்லா கேட்டுங்க. தாத்தா சரியா பேசுவார். வாங்க அதுக்கு முன்ன பேசுவாரு. அது ஒண்ணு பதில் சொல்லுமா இல்லையா நீ? திருமணம் என்றால் என்ன?
திருமணம் என்றால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு கல்யாணம் பண்றது தாண்டா திருமணம்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்வது திருமணம்.
திருமணம் ஆமா.
இதான உண்மை. ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு கல்யாணம் நடக்குமா?
நடக்காதுடா, நடக்காதுடா, சத்தியமா
சத்தியமா? நல்லா கேட்டுங்க ஐயா. ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் கல்யாணம் நடக்காது.
நடக்காது.
ஆணுக்கும் பெண்ணுக்கு தான் திருமணம்.
திருமணம் நடக்க.
பெண் மகள் உன்னுடைய மகள் இங்க இருக்கிறா.
ஆமா.
ஆண்மகன் மடமேடையில உட்கார கூட எங்க இருக்கிறான்? சொல்லு. கதைக்கு வர சொல்லு. கதைக்கு வந்தா சொல்றாரே கைப்பையா சொல்ற.
உன்னுடைய தாய்க்கு மாப்பிளை பார்த்தது உண்மை,
அவன் யாரு?
அவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் செய்து வைத்தது உண்மை, இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்திலே அவர்கள் ஒன்றுபட்டது உண்மை.
உண்மை.
உன்னுடைய தாயானவள் 2 மாத கர்ப்பமாக இருக்கும் பொழுது வீரபாலா,
சத்தியமா வயசானவன் தாண்டா உன்னை அடிக்காத விட்டாண்டி.
அண்ணா
ஒரு அடியாவது உன்னை அடிச்சத்தோட எனக்கு பரவாயில்ல.
வீரபாலா, சிவபாலா, உன்னுடைய தந்தை
தெரியுமா தெரியாதா? தெரியாதா? தெரியாதா?
அங்க பாருப்பா.
ஏய் வெட்டுறா அவனா, வெட்டுறா.
அண்ணா அண்ணா, ஏய் அடிப்படி இப்ப வெட்டவர் உண்மை கூறாமல் ஏன் இருக்கணும்? உங்களை ஒரு நாள் வெட்டி
ஆபத்தாண்டவா, அநாத ரட்சகா, எப்பெருமானே, எப்பா நாரதரே,
சுவாமி
வந்தாண்டா குட்டிக்காரி, கலங்கினாடா குட்டிய.
நல்ல நேரத்தில் எங்கள் ரெண்டு பேரையும் காப்பாத்திருக்கிறாரப்பா.
காப்பாத்தாரு போ. வா சாமி.
வீரபாலா சிவபாலா, என்ன மரியாதை பலமாக இருக்கிறது?
வா சாமியா, சாமியா,
வேற கதையை ஓட்ட சொல்றது அதெல்லாம்.
என்ன நடந்தது?
சாமி ஏந்து வா, அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது.
என்ன
வா
இப்படி வா.
கோவப்படக்கூடாது
ஏ தம்பிடுறா, டேய்ரா, நீ ஒரு பக்கம் சாமி.
வீரபாலா.
நான் எதுக்கு எங்க அம்மால எங்க தாத்தா வெட்ட போனோன்னு கேட்குறியா?
ஆமா, வளர்த்தவங்களாச்சே, பெத்தவங்களை வெட்டலாமா?
எங்க அப்பா யாருன்னு தெரியல. எங்க அப்பா யாருன்னு எங்களுக்கு தெரியல, அதால நாங்கள் வெட்ட போனோம்.
அப்படியா?
ஆமா, உனக்கு கொப்பங்கிறானா?
ஆ, இருக்கிறாரு.
கொப்பன் பேர் என்ன?
பிரம்மதேவன், சரஸ்வதி
தாத்தா வர்றாடி. உனக்கெல்லாம் அப்பா அம்மாங்கிற பெருமையா சொல்றாடா.
நமக்கு தான் அப்பா இல்லையா அண்ணா? சாமியா, அது நின்னுக்கிறாங்களா? அது யாரு?
உன்னுடைய தாய்.
யாத்தா.
ஆமா,
அண்ணா நின்னுக்கிறாரு, அவர் யாரு?
உன்னுடைய பாட்டன் தாத்தாடா.
தாத்தா
தாத்தா.
ஆமா.
அதை நின்னுங்கிறது எங்க தாத்தா, அண்ணா நிற்கிறது எங்க ஆத்தா.
ஆ,
யார் உங்க ஆத்தா? நீ ரெடிமதுல எங்க தாத்தா கிட்ட நான் கேட்டுக்கிறேன், எங்க அம்மா கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
அப்படியா?
எங்கேயோ வழியா போறவன் இப்படி வா.
நீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே அப்ப யாரு தெரியாத மண்டை குழம்பி போனோம். போகலாம்.
அடிக்கிற வேலை யாரு கட்டல போற?
என் வீட்டுக்கு நான் கலகம் பண்ணி இனிமே வா ஓடி சாவடி நாரத்தில் இன்னைக்கு.
நல்லா இருப்ப சாமி, நல்லா இருப்பேன்.
நியாயமா நியாயமானு கேட்டேன்.
தாத்தா வாங்குற வதைய தம்பி வாங்குறான்.
எப்படி இருக்கிறீங்கன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சுவாமி
சாமி
மகளே மகளே,
சுவாமி.
இப்ப என்ன?
Silence silence.
இப்ப எதுக்கு எங்க தாத்தா எங்க அம்மா வெட்ட போனோன்னு விளக்கம் தெரியணும், அவ்வளவுதானே?
அப்படியா? உங்க
என்னுடைய தந்தை யாருன்னு தெரியல.
ஓஹோ, உன்னுடைய தந்தை யாரு எனக்கு தெரியும்டா.
சாமி, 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 நான் புகழ் தேவாதி தேவா,
சுவாமி அமருங்கள் சுவாமி.
நான் புகழ் இந்த
நான் புகழ் தேவாதி தேவா, அறிவுத்தால் பணிந்த நீ அருள்வாய் தேவா.
சாமி அரே முருகா.
எங்கே சுற்றி வந்தீர் என்ன என்ன காட்சி கண்டீர்?
எங்கெங்கே சுற்றி வந்து
என்னென்ன கண்டு
சுற்றி வந்து என்ன என்ன காட்சி கண்டு நித்திரியமாக தான் உரிப்பில் என்ன அருமை தேவா. டேய் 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 அண்ணா, இப்பேற்பட்ட மகான போய் சாமியார மாஸ்டமே அண்ணா.
சுவாமி எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
டேய், நல்லா அடியும் அடிக்கிறீங்க, ஆனா அனுப்பு நல்லா அனுக்கிறீங்கடா.
சுவாமி அடிக்கவும் தெரியும் அணைக்கவும் தெரியும், எல்லாம் தெரியாத வெளியே வர மாட்டேன் சாமி.
நல்ல வித்தகாரனுங்கடா நீங்க.
வாங்க சாமி.
சாமியே, என்னுடைய தந்தை யாருன்னு சொல்லுங்க சாமி.
உன்னுடைய தந்தை யார் தெரியுமா? எந்த நாடு தெரியுமா?
உங்களுடைய தந்தை.
சாமி சாமி
ஏமா என்னால அடி வாங்க முடியாது.
வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி, நீங்கள் உரைக்க வேண்டாம் சாமி, உரைக்க வேண்டாம் சாமி.
ஐயோ அண்ணா, அண்ணா, இந்த சாமியார் ஓடி வந்து சொல்றேன்னு சொல்றோம்.
தம்பி இந்த சாமியாரு ஏ சொல்ல வரான்றானா?
நம்ம ஆத்தாக்காரியா சொல்ல வேணான்றா.
சொல்றாங்களே.
சொல்ல தகுமா?
டேய் டேய் டேய், என்னடா பெத்தெடுத்த தாயின் பக்கமா அடிக்கிற? அறிவு இருக்குதாடா உனக்கு?
ஏன் சாமியே நீ சொல்றதுக்கு வேற எங்க ஆத்தாக்காரி வேணான்றால?
ஏண்டா
Silence silence.
மகளே, ஏமா சொல்ல வேணாம்னு சொல்ற?
சாமி வேண்டாம் சாமி. என்னுடைய கணவர் யார் என்று அவர்களிடத்தில் உரைக்க வேண்டாம் சாமி. ஏனென்றால் எனக்கென்று இருப்பது இரண்டு செல்வங்கள் தான். அவர்களுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்து விடுமோ என்றுதான் எனக்கு பயமாக இருக்கிறது சாமி.
மகளே, உன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த நேரம் நேராது, எந்த கெடுதலும் நேராதம்மா, பயப்பட வேண்டாம்.
நாரதரே வேண்டாம் ஐயா.
போது நிறுத்தம் ஐயா, என்னால் அடி வாங்க முடியாது.
அவனை சாவடி முதல்ல.
மகளே,
சுவாமி, அப்படி நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு சத்தியம் ஒன்று செய்ய வேண்டும்.
நினைத்தால் என்ன சத்தியம் நான் செய்ய வேண்டும்?
என்னுடைய மகன்கள் இருவரும் உயிரோடு இருக்க வேண்டும். யார் கரத்தாலும் சாகவே கூடாது.
அப்படியா? இந்த உலகமே அழித்தாலும் உனது மகன் இருவரும் அழிய மாட்டார்கள், இதுவே சத்தியம்.
இந்த உலகமே அழிந்தாலும் சரி, நான் பெற்றெடுத்த செல்வங்களை அழியவே கூடாது.
இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ண போறானுங்க?
அண்ணா,
நம்ம தாயை தவறா நினைத்தா
அடாடா, நம்ம அம்மா போட்டு அச்சு விட்டுமேண்ணா.
பெற்றெடுத்த தாய்
தான் பெற்ற இரண்டு பிள்ளைகளும் இறந்து விட்டால்
தனிமரமா நிற்க வேண்டும் என்று நம்ம தாய் கஷ்டப்பட்டிருக்காடா.
புரிந்து கொள்ளவில்லையடா.
அம்மா எங்களை மன்னித்து விடுங்கள் தாயே.
அம்மா என்ன மன்னிச்சிடம்மா.
எடுத்துருங்கடா என் செல்வங்கள்.
தாத்தா
டேய் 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 டேய்
அண்ணா,
வீரபாலா,
யாரு தெரியாத பேச
தாத்தா
வீரபாலா சிவபாலா, விடுங்க விடுங்க, வயசானவர் அவரு.
தாத்தா என்ன மனுஷன் தாத்தா.
சாமி சாமி எப்பா நாரதரே, நல்ல நேரத்தில் வந்தீங்க.
உயிர் தப்பிச்சு சாமி.
எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துனீங்க.
சரி, நீங்க புறப்படுங்க.
என்னுடைய மகள் சொன்ன வார்த்தையை நீங்க தான் காப்பாத்து.
தாத்தா நான் சாக மாட்டோம்.
மறக்க மாட்டேன்.
வரட்டுமா?
போய் வா.
எப்பா?
போய் சாமி.
நீ போய் வா தாத்தா.
ஏ போறாப்பா போறாப்பா.
சொல்லுங்க சாமி,
வீரபாலா சிவபாலா, உன்னுடைய தந்தை யார் என்று உண்மை தெரிய வேண்டும். உன்னுடைய தந்தை எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடு
சோனிதாபுரி நாடு.
நமது நாடு சோழிதாபுரி நாடு. அண்ணா
வாங்கடா இங்க. என்னடா அப்படி குதிக்கிறீங்களே?
சாமி? சோனிதாபுரி நாடு எங்க நாடு. எங்க அப்பா அங்க தானே இருப்பார், நாங்க போறோம்.
அங்க இருக்கிறவங்க எல்லாரும் உங்க அப்பனா?
ஆஹா அண்ணா, நம்ம அவசரத்துல போயிட்டோம். யாருன்னு பேரு கேட்காம கூட
ஏண்டா அப்பனை பாக்கலையா? அதால புறப்பட்டா.
ஓஹோ, உன்னுடைய தந்தை பெயர் என்ன தெரியுமா?
இருந்தாலும் ஒரு ஆவல் இல்லையா? என்ன
இரணியர் இரணியாக்குதன்.
அண்ணா
இரணியன் வந்து உன்னுடைய பெரிய தந்தை.
பெரிய தந்தை
பெரியப்பா
இரணியாக்குதன் உன்னுடைய தந்தை.
அண்ணா, நான் பெரிய தந்தை இரணியன்,
ஏய், நம்முடைய தந்தை பெருமைடா.
இரணியாச்சரன்.
ஏன்டா அப்படி ஓடுறீங்க?
சாமி, எங்க பெரியப்பாவை எங்க அப்பா போய் பார்க்கறது இல்லையா?
பார்க்கலாம் பிறகு. அவர்கள் யார், எப்பேற்பட்டவர்கள், அவர்கள் வீரம் என்ன, விவேகம் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
எப்படி சொல்லுங்க சாமி,
டேய், உன்னுடைய பெரிய தந்தை எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்
சோனிதாபுரி நாட்டில் இருக்கும் மக்கள் அனைவருமே இரணியனே தெய்வம் என்று அனைவரையும் வாயால் உரைக்க செய்தவன்.
தம்பி?
அண்ணா வீரத்தை பார்த்தீங்களா?
நம்ம பெரியப்பா நேரத்தில் சிறந்தவர்ரா
சோழிதாபுரி பட்டண மக்கள் அனைவருமே நம்முடைய பெரியப்பாவை தான் தெய்வமாக வணங்க வேண்டும், இரணியாய நமக என்று கூற வேண்டும் என்று கட்டளையிட்டு சீர சிறப்போடு வாழ்ந்தவர். பெருமைக்குரியது அண்ணா.
ஆமாம், உங்கள் தந்தை எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எங்களுக்கு தந்தை.
பூமாதேவியை வேத்திரை பிடித்த அக்களை வைத்தவர்.
அண்ணா பார்த்தீர்களா?
தம்பி. இந்த பூமாதேவியை பாயாக சுருட்டு கட்டத்தை வைத்தார் என்றால் நம்முடைய தந்தை உலகத்திலே பெரிய பலப்படத்தவரா.
பெருமைக்குரியது. அப்பா சந்திக்கணும்.
புறப்படு.
வாடா அப்படி.
ஏன் சாமியா?
என்னடா ஓடுறீங்களாடா?
இல்ல சொல்றது எங்கன்னா ஒரு வழியா தான் சொன்னாங்க.
மகனே,
வா இப்படி, வா இப்படி.
யாரு அடி?
சொல்ல மாட்டேனா?
சாமி
சாமி வா சாமி, சொல்லு சாமி, செஞ்சு தப்பு தான் சொல்லு சாமி.
பேட்டரி எடுப்பியா?
ஆஹா எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்,
சொல்றது கேளுங்களாடா.
எடுப்பியா?
எடுக்க மாட்டேன், சொல்லு சாமி.
சாமி தான் சொல்றாரு, இல்ல சொல்றது கேளுங்கடா.
எப்படி
ஒரு மகன் இல்ல அவரு.
ஏய், தூக்கம் வருதா உள்ள? என்ன கட்சி கிடக்கு? ஏடா உக்காந்து தூங்க முடியுதாங்க?
சாமி?
இப்படி வா. எதுக்காடா சம்பளம் கொடுக்குறாங்க தூங்குறதுக்கு?
எவ்வளவு வேதனை பண்ண எங்க அப்பா மேற்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்
கட்சி கிடக்கிறதுக்கே தூக்கம் கழிச்சு போத்துறான். சி, என்ன மனசையா இவனுங்க.
சாமி.
பெரியாரு.
வணக்கம் வணக்கம்.
போய் பண்றா.
சாமி.